Welcome to Amsa 's kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போகிறோம். குட்டி vlog, but இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். காலையில் டிஃபனுக்கு உளுந்த வடை செய்யலாம் சொல்லிட்டு உளுந்த ஊற போட்டேங்க. கறி குழம்புனால காலைல வடையோட முடிச்சிட்டோம். மதியானத்துக்கு ஒரு ஜூஸ் ஒன்று குடித்தாச்சுங்க, மாதுளம்பழம் ஜூஸு. வெங்காயம் தக்காளிலாம் நான் காலையில் நறுக்கிட்டு கறி குழம்பு செய்யலாம் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு குக்கரில் சீரகம் போட்டு தாளிச்சுக்கணுங்க. நம்ம நறுக்கின வெங்காயம் பூண்டை நல்லா சேர்த்து வதக்கிக்கணும். வெங்காயம் பூண்டு நல்லா வாசம் வர அளவு வதக்கிட்டு நம்ம கறியை சேர்த்துடலாம். எங்கள் ஊர் கறி ரொம்ப ஸ்பெஷலுங்க, பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த கறியை இதில் சேர்த்தாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது கறி, பார்க்கவே அழகாக இருக்குங்க எங்கள் ஊர் கறி. அதோட 2 பச்சை மிளகாவை உடச்சி போட்டுக்கலாம். வாசம் வர்ற வரையும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய், எங்கள் ஊர் கத்திரிக்காங்க சூப்பராக இருக்கு பாருங்கள். முருங்கைக்காய் எங்கள் மரத்தில் காய்ச்சது, அதையும் சேர்த்து எல்லாத்தையும் போட்டாச்சு. கறி வெந்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காவை இதில் சேர்த்துற வேண்டியது தான். எங்கள் ஊர் கறி 3 விசிலையும் வெந்துருங்க, பஞ்சு மாதிரி இருக்கும். அப்புறம் தேங்காவை அரைச்சி அதில் சேர்த்துற வேண்டியது தான். இந்த குழம்பு என்னுடைய ஆல் டைம் ஃபேவரேட்டுங்க. முருங்கைக்காலாம் குழந்தைங்களுக்கு கொடுத்து மாளாது, அந்த மாதிரி அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் முருங்கைக்காய் கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய மெயின் டிஷ் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஒயிட் ரைஸுங்க, கத்திரிக்காய் முருங்கைக்காய் கறி எல்லாம் போட்டு ஒரு சூப்பரான கறி குழம்பு வச்சாச்சு. சைட் டிஷ்ஷும் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க, நுரையீரல் ஃப்ரை, வீட்டில் உர ஊற்றின தயிர். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.